KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். ஒரு திரைப்பட பாடல் என்பது இலக்கிய நயமிக்கதாக இருக்க வேண்டும். பழைய தமிழ் திரைப்படங்கள் அத்தனையிலுமே கவியரசர் கண்ணதாசனாக இருக்கட்டும், கவிஞர் வாலியாக இருக்கட்டும், மருதகாசியாக இருக்கட்டும், உடுமலை நாராயணகவியாக இருக்கட்டும், அத்தனை பேருமே இலக்கிய நயத்தோடு தான் அந்த பாடல்களை எல்லாம் அங்கே எழுதினார்கள். இன்றைக்கு கூட சில கவிஞர்கள் இலக்கிய நயத்தோடு சில பாடல்களையும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஏற்கனவே சில கவியரசர் படங்களிலே உள்ள பாடலை பார்த்தோம். இன்றைக்கு நாம் வாலி அவர்களுடைய பாடல் ஒன்றை பார்க்க இருக்கிறோம். அதிலே என்ன இலக்கிய நயம் இருக்கிறது என்பதை எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த படகோட்டி என்ற ஒரு படம். அந்த படமே அத்தனை பாட்டுக்களுக்கு சிறந்த படம் படகோட்டி என்று ரசிகர்களால் சொல்லப்பட்டது. அந்த அளவுக்கு அத்தனை பாடல்களுமே ஒரு தேனாக இனிக்கின்ற பாடல்களாக அந்த படத்திலே அமைந்தது. அதிலே இன்னும் அதிகமான கவனம் எடுத்த ஒரு பாடல்தான் பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ என்ற இந்த பாடல் எல்லோரும் மனங்களிலும் நிறைந்த ஒரு பாடலாக இருந்தது. இந்த பாடல் ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கிய நயமிக்க பாடலாக அமைந்துவிட்டது. சரி, இந்த பாடலிலே என்ன இலக்கியம் இருக்கிறது என்று நீங்கள் கேட்கலாம். சங்க இலக்கியங்களிலே ஒன்று தூது இலக்கியம். அதாவது தூதாக சொல்லுவது என்பது அது அரசர்கள் போருக்காக மற்றவர்களை தூதாக அனுப்புவது புறத்தூது. அகத்தூது என்று ஒன்று இருக்கிறது. அது காதலன் காதலிக்கு நடையிலே இடைவருகின்ற அந்த மனப்போராட்டத்தை அவர்கள் இருவரும் பிரிந்திருக்கின்ற நேரத்திலே ஒருவருக்கொருவர் தன்னுடைய சந்திக்க முடியாத நிலையிலே எப்படி தன்னுடைய நெஞ்ச குமுறலை சொல்லி அனுப்புவது, அந்த நெஞ்சத்திலே இருக்கின்ற அந்த தாகத்தை எப்படி சொல்லி அனுப்புவது, யாரிடம் சொல்லி அனுப்புவது என்பதுதான் அங்கே பிரச்சனையாக இருக்கும். அதை ஒரு தூதாக யாராவது நண்பர்கள் தோழி இருந்தால் அவர்கள் மூலமாக அங்கே சொல்லி அனுப்புவார்கள். அப்படி இல்லாத நிலையிலே அவர்கள் அங்கே இருக்கின்ற ஏதாவது ஒரு அக்ரணை பொருளை தூதாக நினைத்து தன்னுடைய அது போய் சொல்லுவதாக தன் மனதிலே இருக்கின்ற அந்த துன்பத்தை, அந்த ஏக்கத்தை அங்கே வெளியே சொல்லுவதாக வருவதுதான் அந்த தூது பாடல். அதில் இந்த பாடலை இவர்கள் எதை எதையெல்லாம் தூதாக அனுப்புகிறார்கள் என்பதை இங்கே நாம் பார்ப்போம். பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ என்று இங்கே தலைவி வெள்ளலையை, அந்த கடல் அலையை தூது அனுப்புகிறாள். ஏனென்றால் அவள் அங்கே மீனவ பெண். இரண்டு பேருமே மீனவ குப்பத்தைச் சேர்ந்தவர்கள், வேறு வேறு மீனவ குப்பம். இருவருக்குள்ளும் காதல் ஏற்படுகிறது. ஆனால் பின்னாலே அந்த குப்பத்துக்குள்ளே ஏற்படுகின்ற அந்த ஒரு பிரச்சனையின் காரணமாக ரெண்டு பேருமே பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த பிரிவு துயரத்தை தான் இங்கே அவள் தூதாக அனுப்புகிறாள். அங்கே அந்த பக்கத்திலே தலைவன் இருந்து கொண்டு எதை தூதாக அனுப்புகிறான்? கொத்துங்கிளி இங்கிருக்க, கோவை பழம் அங்கிருக்க, தத்தி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. கிளிக்கு விருப்பமானது கோவைப்பழம். ஆக கிளி இங்கே இருக்கேன், கோவைப்பழம் தன்னை கிளியாகவும் பெண்ணை அங்கே பழமாகவும் பாவித்து கொண்டு, இங்கே கிளி இங்கே இருக்கின்ற பொழுது கோவை பழம் அங்கே இருக்கிறது. நான் எப்படி போய் சொல்லுவேன்? தத்தி வரும் வெள்ளலையே என்னுடைய நிலையை நீ அவளிடம் போய் சொல்லு என்று இந்த தலைவன் அங்கே அந்த அலையவே தூதாக அனுப்புகின்ற ஒரு நிலை. அடுத்து அவள் தன்னுடைய நிலையை சொல்லுவாள். இளம்வாழை தண்டாக எலுமிச்சம் கொடியாக இருந்தவளை கைபிடிச்சு இரவெல்லாம் கண்முழிச்சு இல்லாத ஆசையிலே என் மனச ஆடவிட்டான், ஆடவிட்ட மச்சானே ஓட விட்டு போனானே, ஓட விட்டு போனானே. நான் பாட்டுக்கு பேசாமல் உட்காந்துருந்தேன் குப்பத்தில், நீ வந்து என்கிட்ட பழகி என் மனசில் இல்லாத ஆசைகளையெல்லாம் கிளறி விட்டுட்ட. இப்போ நீ என்னை தவிக்க விட்டுட்டு நீ பாட்டுக்கு ஓடம் ஏறி போயிட்டையே, நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு அவங்க தவிக்கின்ற அந்த தவிப்பை தான் இங்கே சொல்லுகிறாள். திரும்பவும் நான் எப்படி இப்போ இருக்கேன் அப்படிங்கிறத அவ சொல்கிறா. ஊரெங்கும் தூங்கையிலே நான் உள்மூச்சு வாங்கையிலே ஓசையிடும் பூங்காற்றே நீதான் ஓடி போய் சொல்லிவிடு. நான் தூங்கலை, ஊரெல்லாம் தூங்கிருச்சு, ஆனால் நான் தூங்கலை. எனக்கு எப்படி தூக்கம் வரான்? தலைவனே பிரிஞ்சு போய் உட்காந்துருக்கேன், நான் தூக்கம் இல்லாமல் இருக்கேன். இந்த நேரத்தை நீ காற்று ஓசையிடுற காற்றே, என்னுடைய மூச்சை நீ எப்படியெல்லாம் நான் இருக்கிறேன் என்பதை நீ என் தலைவனிடம் போய் சொல்லு என்று அங்கே காற்றை தூது விடுகிறாள் அந்த தலைவி. அதற்கு பிறகு தலைவன் சும்மா இருப்பானா? அங்கே தான் திரும்ப சொல்கிறான் அவன், மின்னலாய் வகிடெடுத்து மேகமாய் தலை முடித்து பின்னலாய் சடை போட்டு என் மனச எடை போட்டு மீன் பிடிக்க வந்தவளே நான் பிடிக்க போனேனே, மையெழுதும் கண்ணாலே பொய்யெழுதி போனாளே. அவன் சொல்கிறான், அவள் எப்படி வந்தா அப்படிங்கிறத இங்கே அழகாக சொல்லுகிறான். அவளுடைய வடுகு, அந்த வகிடு இருக்கிறதே, அதை அந்த எப்படி வகிடெடுத்து அந்த கருங்கூந்தலை எப்படி பின்னி சடை போட்டு அவள் வந்து என்னுடைய மனதை எடை போட்டு மீன் பிடிக்க வந்தவள் என்னை பிடித்து விட்டாள், என் மனதை பிடித்து விட்டாள். அவளை மீன் பிடிக்க வந்தவளை நான் பிடிக்க போனேன். அவள் மையெழுதும் கண்ணாலே, மை போடுகின்ற அந்த கண்ணாலே என்னை மயக்கிவிட்டு இன்றைக்கு என்னை விட்டு விட்டு போய்விட்டாளே என்று இங்கே அந்த ஏக்கத்திலே அந்த தலைவன் சொல்லிவிட்டு அவள் மீது நான் எவ்வளவெல்லாம் ஆசை வைத்திருந்தேன் என்பதைத்தான் சொல்லுகிறான். ஆசைக்கு ஆசை வச்சேன், நான் அப்புறந்தான் காதலிச்சேன், ஓசையிடும் பூங்காற்றே நீ போய் ஓடி போய் சொல்லிவிடு. பூங்காற்றே, நான் அவன் மேலே அளவுக்கு மேலே ஆசை வச்சேன், என்னுடைய ஆசையெல்லாம் எப்படிப்பட்டது என்று நீ போய் அவளிடம் போய் சொல்லு என்று இங்கே தலைவன் துடிக்கின்ற அந்த ஒரு துடிப்பாக கவிஞர் இங்கே எழுதியிருப்பார். அதற்கு பிறகு தலைவன் இங்கே சொல்லுவார், வாழைப்பூ திரியெடுத்து வெண்ணையிலே நெய்யேற்றி, வாழைப்பூ திரியெடுத்து வெண்ணையிலே நெய்யெடுத்து ஏழை மன குடிசையிலே ஏற்றி வச்சான் ஒரு விளக்கு, ஏற்றி வச்ச கைகளிலே என் மனசை நான் கொடுத்தேன். அவன் வந்து என்னுடைய, நான் சாதாரண ஒரு மீனவ பெண்ணாக இருக்கின்ற இந்த ஏழையினுடைய குடிசையிலே வந்து அவன் காதல் என்ற அந்த விளக்கை என் நெஞ்சத்திலே ஏற்றி வைத்து விட்டான். ஆக இப்படி நான் துடித்து கொண்டிருக்கிறேனே என்று அங்கே சொல்லுகின்ற, நெஞ்சு மட்டும் அங்கிருக்க நான் மட்டும் இங்கிருக்க, என்னுடைய நான் தான் இங்கே இருக்கிறேன், ஆனால் என்னுடைய நெஞ்சமெல்லாம் என் தலைவனை நோக்கி போய்விட்டது, என் நெஞ்சு அங்கே இருக்கிறது என்று அங்கே அவள் துடியாய் துடிக்கின்ற பொழுதுதான் திரும்ப தலைவன் சொல்லுகிறான், தாமரை அவள் இருக்க சூரியன் நான் இருக்க சாட்சி சொல்லும் சந்திரனே நீ தூது சொல்ல மாட்டாயோ. அவளை தாமரையாகவும் தன்னை சூரியனாகவும், இந்த சூரியன் பார்த்தால்தான் இந்த தாமரை மலரும், ஆகவே சூரியன் இங்கிருக்க தாமரை அங்கே இருக்கிறாளே, சந்திரனே நீயாவது போய் சாட்சியாக சொல் என்று ஒரு அழகான ஒரு தூது பாடலை கற்பனை நயத்தோடு கவியரசர் நமது வாலி அவர்கள் நல்ல வரிகளை போட்டு அழகான கற்பனை நயத்தோடு எழுதிய பாடல்தான் இந்த பாடல். மிக ஒரு சிறப்பாக அமைந்த ஒரு தூது பாடல். சங்க இலக்கியத்தின் தூது பாடலுக்கு இணையான ஒரு பாடலாக, என் தூது பாடலாகவே இதை அமைத்திருக்கிறார் என்பதை உங்களிடம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.